ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் மட்டும்தான் இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை உன்னால் தெளிவாக கேட்க முடியும். நான் அவ்வளவு எளிதாக யார் கண்களுக்கும் தெரிந்துவிட மாட்டேன். என் குழந்தையே, உன் கண்களுக்கு நான் தெரிகிறேன் என்றால், உன்னால் என் வாக்கினை கேட்க முடிகிறது என்றால், உன் அப்பன் உனக்கு அருகில் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் உன் வாழ்க்கையில் எதையோ செய்ய முயற்சி செய்கிறேன் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவினை கட்டி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு விடத்தான் போகிறேன். உன் அப்பன் நான் எத்தனையோ முயற்சிகளை தொடர்ந்து செய்து உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த தடைகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் விரட்டி விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருந்த கஷ்டங்கள் ஒன்று இரண்டு கிடையாது. அதோடு இந்த கஷ்டங்களை எல்லாம் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் யாரும் வெளியிலிருந்து வந்தவர்கள் கிடையாது. எல்லோரும் உன்னுடனேயே இருந்து கொண்டு உனக்கு துரோகங்களை செய்தவர்கள்தான். என் தங்கமே, இப்பொழுது நீ அதையெல்லாம் மறந்துவிடு. எல்லாவற்றையும் கடந்து வந்துவிடு. நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையே, நீ இந்த கருப்பண்ண சாமியின் அருகில் இருந்து கொண்டிருக்கிறாய். இந்த அப்பனின் ஆசிர்வாதங்களையும் எப்பொழுதும் பெற்று கொண்டிருக்கிறாய் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒரு குழப்பம் நிச்சயமாக இதற்கு பிறகு தெளிவாக மாறிவிடும். நேரங்களில் என் குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நம் வாழ்க்கையில் நமக்கு இதற்கு மேலும் என்ன இருக்கிறது? நம் வாழ்க்கை நமக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து விட்டது. இனியும் வாழ வேண்டும் என்ற ஆசை எனக்கு துளிகூட இல்லை என்று எல்லாம் நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அப்படி நினைக்கின்ற சூழ்நிலையில் உன் வாழ்க்கை வருகிறது என்றால் நீ உடனே யாரை தேடி வர வேண்டும்? இந்த அப்பனை தேடி வந்துவிட வேண்டுமல்லவா? உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கும் அதற்கான தீர்வரை தருவதற்காகவும் தான் நான் இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை மறந்து ஏன் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய்? நான் என்றாவது உன்னை வெறுத்து ஒதுக்கி இருக்கிறேனா? உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் உன்னை நன்றாக வழி நடத்தி அதையெல்லாம் கடந்து வருவதற்கு நான் துணையாக இருக்கிறேன் அல்லவா? பிள்ளையே, நீ ஆயிரம் கஷ்டங்களோடு இருந்தாலும் ஆயிரம் துன்பங்களோடு இருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்து நீ ஒரு நிமிடம் இந்த அப்பனை நினைத்து மனதார நீ வேண்டிக் கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு மன அமைதி கிடைக்கும். ஒரு சில நாட்களிலேயே உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் இந்த கருப்பண்ணசாமி நான் தீர்த்து வைப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. குழந்தையே, நீ எத்தனையோ சூழ்நிலைகளில் எத்தனையோ பேரிடத்தில் அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து இருக்கிறாய் அல்லவா?
நீ நேற்று இன்று கஷ்டப்படவில்லை. சிறு வயதிலே இருந்து என் வாழ்க்கை எப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி பேசுபவர்கள் என்னுடைய உண்மையான நிலை என்னவென்பதை ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. அதனால்தான் அதிகமான வேதனைகளை அனுபவிப்பது யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அப்படி இருந்த சூழ்நிலையில் எல்லாம் அப்பனே ஏன் என்னை காக்க வரவில்லை என்றும் கேட்கிறாயல்லவா? என் தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் எல்லோரும் மனதளவில் பக்குவப்பட்டு விடுவது கிடையாது. அதோடு எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நின்று வாழ வேண்டும் என்ற மனதைரியத்தை பெற்று விடுவது கிடையாது. இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எத்தனையோ பேர் தனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் சரியாக கையாள முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையையே முடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னை நம்பி இருக்கின்ற குடும்ப உறவுகளை எல்லாம் விட்டுவிட்டு தவறான முடிவுகளை எல்லாம் எடுத்து சென்று விடுகிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நிலை உனக்கு எதிர்காலத்தில் வரக்கூடாது. நீ மனதளவில் பக்குவப்பட வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராட வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பத்திலிருந்தே கஷ்டங்களும் சோதனைகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது என்பதை நீ மறந்து விடாதே. உதாரணத்திற்கு நீ ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தைக்கு அதிகமாக செல்லத்தை கொடுத்து அது என்னவெல்லாம் கேட்கின்றதோ அதையெல்லாம் அப்பொழுதே வாங்கி கொடுத்து அன்பாக நீ வளர்த்து கொண்டு வருவாயானால் அந்த பிள்ளைகளிடத்தில் ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை இருக்குமா என்று நீ யோசித்துப்பார். இப்படியாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு குழந்தை எதிர்காலத்தில் தனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை என்றோ, தான் நினைத்ததெல்லாம் நடக்கவில்லை என்றோ மனதளவில் மிகுந்த காயப்பட்டு இத்தனை நாட்கள் செல்லமாக பெற்று வளர்த்தவர்களையும் காயப்படுத்திவிட்டு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நீ கண்ணார கண்டிருக்கிறாய் அல்லவா? அது போன்ற ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்காகத்தான் சிறு வயதிலிருந்தே உனக்கு கஷ்டங்களும் வந்தது, சோதனைகளும் வந்தது. இது நாள் வரையிலும் அதையே நீ தொடர்ந்து அனுபவித்தும் வருகிறாய். இதுவெல்லாம் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் வந்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனே, இதையே வாழ்க்கை முழுவதும் என்னால் தொடர முடியாது அல்லவா? எனக்கான சந்தோஷங்களை எப்போது கொடுப்பாய் என்று நீ கேட்டாயானால் என் பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் வரத்தான் செய்தது. உனக்கான முன்னேற்றங்களையும் உனக்கான நல்ல விஷயங்களையும் இந்த கருப்பண்ணசாமி செய்து கொடுக்கத்தான் செய்தேன். அதை இல்லை என்று உன்னால் மறுக்க முடியாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ பொறுமையோடு கடந்து வர வேண்டும். எல்லாம் நல்லதற்காகத்தான் நடக்கிறது. இதிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலை உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும். நீயாக அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவினால் யாருக்கு நஷ்டம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு ஒரு முடிவினை எடுத்து அதை குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுபவிக்க வேண்டுமா என்பதையும் நீ புரிந்து கொள். தங்கமே, நீ இங்கே வாழ்வதற்காக உனக்கு மிகப்பெரிய கடமை ஒன்று ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடமையிலிருந்து நீ ஒருபோதும் தவறிவிடக்கூடாது. உனக்கு அதை கொடுத்தது இந்த இறைவன் என்பதையும் நீ மறக்கக்கூடாது. நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும், நல்ல பெயரையும் எடுக்க வேண்டும். இதைத்தான் நீ எப்பொழுதும் நினைக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லவோ தப்பிக்கவோ நீ நினைக்கக்கூடாது. என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற அத்தனை காயங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எல்லாவற்றையும் உடைத்து எறிந்து வெளியில் வருவதற்கான அத்தனை சூழ்நிலையிலும் இந்த அப்பன் நானே உனக்கு உருவாக்கி கொடுக்கிறேன். உன்னிடத்தில் இருக்க வேண்டியது மன தைரியமும் தன் நம்பிக்கையும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இனி யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம், எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இந்த வாழ்க்கையை நீ துணிந்து வாழ வேண்டும். இனிமேல் எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை, வாழ பிடிக்கவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக, அப்பனே கருப்பா, இவர்களுக்கு முன்னால் நான் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும், அதற்காக எனக்கு ஒரு வழியை காண்பித்து கொடுங்கள் என்று கேட்டால் போதும். அப்பொழுதுதான் நீ என்னுடைய குழந்தையாக இருக்க முடியும். என் பிள்ளையே, நீ கேட்ட பிறகு நான் ஒருபோதும் உனக்கு தராமல் இருக்க மாட்டேன் அல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்று ஒவ்வொன்றையும் நான் ஆராய்ந்து பார்த்துதான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் எல்லோருக்கும் கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதிலிருந்து தப்பிப்பவர்கள் மட்டுமே நன்றாக பிழைத்து கொள்வார்கள். எதிர்காலத்தில் நல்ல நிலையையும் அடைந்து விடுவார்கள். அதனால் நீ நம்பிக்கையோடு முன்னேறி சென்றால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.